அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ரெண்டாம் நாள், தேய்புரை துவிதியை திதி இரவு ஒன்பது ஆறு மணி வரை, பிறகு திருதியை. ரோஹிணி நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி ரெண்டு மணி வரை, பிறகு மிருகசீரிடம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சுபமுகூர்த்த நாள், சர்வதேச மாணவர் தினம், உலக குறை பிரசவ குழந்தைகள் தினம். இன்றைய நன்னாளில் விஷ்ணு பூஜை செய்ய, புதிய பொறுப்பினை ஏற்க, புதிய நீராதாரங்கள் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபட குழப்பங்கள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.